வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கட்சி துணை நிற்கும். கரூரில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி பாராட்டு விழாவில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் பேச்சு. இனி விரிவான செய்திகள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பிஜேபி தலைமையிலான கூட்டணி என போட்டியிட்டாலும் நாம் தமிழர் கட்சி மட்டும் 40 தொகுதிகளிலும் தனித்து நின்று களமாடியது. தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக அறுதி பெரும்பான்மையாக வெற்றி பெற்றது. அதே சமயம் அனைத்து கட்சியினரும் வாக்காளர்களுக்கு கையூட்டாக பணம், பரிசு பொருள் கொடுத்து வாக்குகளை பெற்றுள்ளனர். ஆனால் நாம் தமிழர் கட்சி எப்போதும் வாக்குறுதிகள் மட்டுமே கொடுக்கும், பணமோ பொருளோ அளிக்காது. அப்படி இருந்தும் கூட தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி நேர்மையான வாக்குகள் விழுந்து குறிப்பிட்ட இடத்தையும் பிடித்துள்ளது. இதனிடையே கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் தொகுதிகளில் தேர்தல் பணிகளை மேற்கொண்ட கட்சியினருக்கு கரூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான நன்மாறன் தலைமையில் கரூர் அரவக்குறிச்சி சாலையில் உள்ள டெக்ஸ்பார்க் பகுதிகளில் தனியார் கூட்டரங்கில் இன்று பாராட்டு விழா நடைபெற்றது. கட்சி பணியாற்றி கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு உறுதியாக பணியாற்றிய கட்சி நிர்வாகிகளுக்கு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் புகைப்படம் பிரசுரிக்கப்பட்ட நினைவு பரிசுகளை சுமார் 100க்கும் மேற்பட்ட வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் கட்சியினரிடையே பேசிய வழக்கறிஞர் நன்மாறன்,
இந்த கட்சிக்காக நீங்கள் உண்மையாக மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து நீங்க செய்யுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அப்போது கட்சியும் உங்களுடைய முன்னோடிகளான நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம். ஓட்டப்பந்தயத்தில் 15 பேர் வர 15 பேரும் நாம முதல் பரிசு வாங்கணும்னு நினைச்சா தான் போர்டு சேர முடியும். அதனால அதை நீங்கள் திட்டமிட்டு வச்சுக்கோங்க. அதனால இந்த விஷயங்களை சரி செய்துவிட்டு அதே போல் நம்முடைய வேறு ஏதேனும் தனிப்பட்ட வருத்தங்கள் பிணக்குகள் எது இருந்தாலும் பேசி சரி செய்து கடந்து போய்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.